அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. அது காலையிலே போய் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மண்ணில் செஞ்ச பிள்ளையார் வாங்கிட்டு வந்தார். ஆனால் ஒரே டிமாண்டாக இருக்குதான், அந்த பிள்ளையார் வந்து கிடைக்கலையா. பூரா கலர் பிள்ளையார் தான் இப்போ அதிகமாக சேல் ஆகுதான். அதனால் 4-5 இடம் அலைஞ்சு செஞ்சு கடைசியில் 2 மணி நேரம் கழித்து வந்தார் மண் பிள்ளையார் வாங்கிட்டு. சரின்னு வாங்கி அதை நான் வந்து இப்போ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வீட்டு வாசல்ல இருந்து நம்ம உள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து துளசி அம்மா அவங்களுக்கு வந்து பூ போட்டு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு கோலம் போட்டிருக்கேன். வாசலில் மாக்கோலம் போட்டு சைடில் வந்து இந்த மாதிரி இதில் பூ போட்டு வச்சுருக்கேன். இந்த மூங்கில் இது வந்து உள்ளேயே வச்சுருந்தேன். அதிகமாக அந்த வந்து இது காத்தோட்டம் இல்லாதனால என்னமோ ரொம்ப பழுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் இங்கே வந்து இப்போ வெளியில் வச்சுருக்கிறேன். இந்த இது வந்து நான் முன்னாடி வந்து ஒரு ஊருக்கு போகும்போது இந்த டெரகோட்டா கடையில் வந்து வாங்கிட்டு வந்தேன். எங்கள் மருமகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க தான் நான் எடுத்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் வெயிட் இல்லைன்னு சொல்லிட்டு மறந்துட்டு போயிட்டாங்க. இந்த மாவிளை வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் அப்படியே கட்டி விட்டேன். அவர் ஒரு ஆளாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் அவரே பார்க்க முடியலை. அதனால் போய் எங்கேயோ பிடிங்கிட்டு வந்தார். நான் ஜாமான்கள்லாம் வாங்கி வச்சுட்டு கடையில் வேலை இருக்குன்னு போயிருக்காரு. நான் வந்து இந்த தடவை யூடியூப்பில் வந்து ஒருத்தர் சொன்னார், பிள்ளையாரை வடக்கு பக்கமாக பார்த்து வச்சு சாமி கும்பிடுமா நல்லது அப்படின்ட்டு. அதனால் மகாலட்சுமி அம்மா இப்படி கிழக்கு இருக்கிறதுனால சரி இவரை வடக்கு பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இது மஞ்சள், வெட்டி வேறு, கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு ஒரு பொடி மாதிரி தயார் பண்ணி அந்த பொடியை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி பிள்ளையார் மேலே அப்படியே வந்து பூசி வச்சுருக்கேன். அங்கங்கே லைட்டாக கொஞ்சம் கீரலாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து களிமண் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க. அதையே வச்சு சரி பண்ணி இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டு ஹெல்ப்பர் வந்து இந்த வெள்ளை இறக்கலை வந்து நேற்று எப்படின்ட்டு வந்தாங்க. 108 இது வந்து கோர்த்து 3 இதாக மாலை போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளையார் எல்லாம் எடுத்து மொத்தமாக ஒரே இடத்துல வைக்கலாம்னு சொல்லிட்டு, இது வெள்ளை விநாயகர், இவர் வெள்ளி விநாயகர், இவர் வந்து படிக்கிற மாதிரி விநாயகர், இவர் குட்டியாக ஒரு விநாயகர். எல்லாத்தையும் வச்சு டெக்கரேஷன் பண்ணி இந்த இது வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு மேலே ஒரு இது வச்சுருக்கேன். எங்கள் பையன் ஜப்பான்லேருந்து முன்னாடி வாங்கிட்டு வந்தா. அப்படி அருகம்புல் அவருக்கு ஒரு துண்டு எப்பயும் வருஷம் வருஷம் போட்டு அதை எடுத்து பத்திரமா வச்சுருவேன். மேலே மல்லிகைப்பூ. நேற்றே மதுரையில் வந்து மதுரைக்கு போனார். நான் தான் அந்த அங்கே உதிரி பூவெல்லாம் அப்படியே கவரில் விற்கும்னு சொல்லிட்டு இந்த ரோஸு, அருகம்புல், இந்த செவ்வந்தி எல்லாம் வந்து 3 பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ இந்த இது வந்து பத்தி ஸ்டாண்டு வந்து நான் ஒரு முந்தா நாள் மதுரை போயிருந்தேன், அப்போ வாங்கினேன். ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. முன்னாடி சிங்கிளாக வாங்கியிருந்தேன், அது வந்து அவ்வளோவா நிற்கலை. இது ரெண்டு டபுளாக இருக்குது, ரெண்டு பக்கம் வச்சுக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3500 ரூபா. இப்போ வெள்ளி விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த இதில் வந்து இப்போ பச்சை கற்பூரம் போட்டு சுவிட்சை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாய்பாபா வந்து இங்கே வச்சுருக்கிறேன். ஒரு இடமா மாற்றி மாற்றி வைப்பேன். கடைசியில் ஃபைனலாக இந்த இடத்துல வர இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுட்டேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாமிக்கு வந்து செவந்தியை வச்சு அப்படியே விளக்கு பொருத்திருக்கேன். இந்த மணி வந்து முத வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து மணியை வந்து கீழே வைக்கக்கூடாதான், இந்த நாப்பு வந்து தரையில் படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தட்டு வெள்ளியில் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கு. இது வந்து பிடி கொழுக்கட்டை. ஒரு டம்ளர் அரிசி போட்டு அதை வந்து கொஞ்சம் ஊற போட்டு கழுவி கொஞ்சம் நேரம் இதில் துணியில் காய போட்டு மிக்சியில் அரைச்சி அந்த மாவில் வந்து பாசி பருப்பு வறுத்து போட்டு தேங்காய் துருவி போட்டு கொஞ்சம் ஏலக்காய் மிக்சியில் அரைக்கும் போதே அரைச்சி போட்டு அப்புறம் வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி அப்படியே பிடிச்சி ஆவியில் வேக வச்சு நான் சுண்டல் 1/4 கிலோ சுண்டல் வாங்கி வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு வெளியூருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் சரி சிம்பிளாக வந்து செஞ்சுட்டு சீக்கிரம் கிளம்பலான்னு பார்த்தா, ஆனாலும் மணி ஆயிடுச்சு. இவர் கடையிலேருந்து வந்துட்டு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு 3 மணிக்கு மேலே வந்து தான் கிளம்பணும். அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த வீடியோவை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப சிறப்பாக வந்து விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. நல்லா குண்டு விநாயகர். ஆனால் மண் கிடைக்கிறத விட, களிமண் கிடைக்கிறத விட அந்த அச்சு சரியாக யாருக்கிட்டையும் இல்லை போல இங்கே நத்தத்தில். வெளியூர் சென்னை மதுரைன்னா வந்து விதவிதமாக கிடைக்கும். நாங்கள் இங்கே வந்து இப்போ கலர் அடித்து பிள்ளையார் அதிகமாக விற்கிறதுனால அதையே சில பேர் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் எப்பயும் அந்த கலர் பிள்ளையார் வாங்குறதில்ல. இந்த மாதிரி எங்கள் பொண்ணு சொன்னாங்க, இந்த மோடு வந்து சில்கானில் இப்போ வந்து ஆன்லைனில் விற்கிதான், அதை கூட அடுத்த வருஷம் வாங்கி களிமண் நம்ம ரெடி பண்ணி அதில் நம்மளே கூட வீட்டில் செஞ்சுக்கலாம். நான் அடுத்த வருஷம் தான் அந்த மாதிரி பண்ணணும். மணி எடுத்துக்கோங்க.
ஆனை முகனே, ஞானம் காக்கும் கணபதி நீயே, ஞான முதல்வா கணபதி தேவா, தேவனே கஜமுகநாதா, விநாயக கணபதி தேவாரே, பரிபூரணனே கணபதி தேவா, பிரம்மச்சாரியே கணபதி தேவா, பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, பெரிய கடவுளே பிள்ளையாரப்பா, வந்தனம் வந்தனம்.
மாதிரி இப்போ பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நல்லபடியாக மனசுக்கு நல்லா திருப்தியாக நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கிட்டு வாங்க.
மாதிரி நாங்கள் ரெண்டு பேராக சாமி கும்பிட்டு எல்லோரும் ரெண்டு பேராக எல்லாம் செய்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது மாதிரி விநாயகர் சதுர்த்தி எல்லோரும் நீங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள் உங்கள் கருத்தை.
என்ன சொல்லணும், விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம்.
ஆ
ரொம்ப சிறப்பாக காலையிலேருந்து நிறையா வேலை செய்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
மணி 3 மணி 3:05க்கு தான் கும்பிட ஆரம்பித்தோம். நிறைய வீட்டுக்காரம்மா நிறையா வேலை பண்ணி கொழக்கட்டை, சுண்டல், பொங்கல் எல்லாம் பண்ணி
இல்லை, இந்த தடவை பிள்ளையாரே கிடைக்கலன்னு சொன்னீங்கல்ல, மண்ணு பிள்ளையார்.
மண் பிள்ளையார் வந்து கிடைக்கல, எல்லாம் பெயிண்ட் அடித்த பிள்ளையார் தான் வச்சுருக்காங்க, பூரா ரெடிமேடு பிள்ளையார்.
ஆ ஆமாம்.
அதனால் மண் கொச வீட்டில் போய், வேளார் வீட்டில் போய் மண்ணுல வச்சு செஞ்ச பிள்ளையாரை தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். வருஷம் வருஷம் செஞ்சு கொடுக்குறவர் வந்து அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, ரொம்ப 100 வயசை தாண்டிட்டாரு.
அதுக்கே ரொம்ப ஆ ஆ ரொம்ப நேரம்
அதனால் அவரால் செய்ய முடியல. அதனால் அவர் வேற ஆளுகிட்ட போய் வாங்கிட்டு வந்தோம்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
மண்ணில் வச்ச பிள்ளையார் தான் செய்யணும்னு கிடைச்சது. ரொம்ப விசேஷமாக கும்பிட்டோம்.
நாங்கள் தொடர்ந்து ஒரு 30 வருஷமாக விடாமல் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆமாம் ஆமாம்.
முதல் கடவுள் விநாயகரை கும்பிட்றதுனால நமக்கு முக்கியம், கவனம் இருக்கணும்.
எது எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தியை வந்து நல்லபடியாக கும்பிட்டுருவோம். அது இந்த தடவையும் வந்து வெளியூர் போகிறதுனால கொஞ்சம் ஹரிபரியாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சாமி கும்பிட்டுட்டே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். நன்றி, வணக்கம்.